அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மார்ச் 4ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 20ஆம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, பஞ்சமி திதி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம், உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னால் கிட்டத்தட்ட சிபிசிஐடி மாதிரி இந்த பூத கண்ணாடி வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தா அதில் முதல் ராசி லக்னம் வந்து மேஷம், ரெண்டாவது Simmam, மூன்றாவது துலாம். யாருக்கு இன்றைய நாள் ரகசியமாக ஒரு காரியத்தை பண்ண போறீங்க, ஜம்முன்னு முடிச்சு சந்தோஷமாக உள்ளார சந்தோஷமாக இருக்கும், வெளியே பார்த்தா ஒன்றும் பண்ணலன்னு புஷ்ஷுன்னு உட்காந்துருப்பீங்க. யாருன்னு பார்க்கலாமா? ரிஷபம், ரெண்டாவது Magaram, மூன்றாவது Kanni. யாரெல்லாம் இன்றைய நாள் நண்பர்கள் மூலியமாக ஒரு ஆதாயத்தை காணக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது தனுசு, மூன்றாவது கும்பம். யாரெல்லாம் இன்றைய நாள் அதாவது ஏதோ ஒன்று சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க, ஆனால் முடிக்கலாங்கிற தைரியம் இருந்தாலும் ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒன்று சமாச்சாரம் சரியில்லைங்கிற மாதிரி ஓடும், டவுட்டு. யாருக்குன்னு பார்த்தோம்னா அந்த முறை ராசி லக்னம் மீனம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது Kadagam.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே இந்த நாள் ஆய்வு செய்து தப்பு எங்கன்னு கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். கொஞ்சம் மனசு கொஞ்சம் அமைதியாகக்கூடிய சாந்தமாகக்கூடிய அற்புதமான நாள். சித்தர்கள் வழிபாடு, வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நிறைய பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், நிறைய அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் அந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடிப்பீங்க. எந்த விதமான பயம் கலக்கம் தேவையே கிடையாது. பொறுமையாக ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாள். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மனிதர் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயம். சில பேருக்கு ரகசியமான தகவல்கள்லாம் வந்து சேரும். பேசல அந்த மாதிரி அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கன்னா ஆஃபீஸில் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா மற்றவன் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. மற்றவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடிய ரகசியங்கள், நுணுக்கங்கள், சூக்ஷ்மங்கள் கண்ணுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நாள் நல்லபடியாக முடிப்பீங்க. எந்த காரியத்திலையுமே அது நடக்கும்னா கண்டிப்பாக நடக்கும். இது செய்யணும்னா கண்டிப்பாக செய்ய முடியும். பெருசாக ஒன்றும் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இருக்காது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள். எல்லாத்துலேயுமே நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்தை முடிச்சிருவீங்க. விநாயக பெருமானுடைய அனுகிரகம் சும்மாலாம் இல்லை, அப்படி இருக்கு. அதனால் யாருனாலையும் செய்ய முடியாத, யாருனாலையும் புரிஞ்சிக்க முடியாத, யாருனாலையும் கிரகிக்க கூட முடியாத ஒரு விஷயத்தை இந்த நாள் நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. பெரிய சந்தோஷம் இருக்கு. அமோகமான நாள். ஞானிகள், சன்னியாசிகள், மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் பாடுபடுறீங்களோ அந்த விஷயம் இன்றைய நாள் முடிய போகிறது. அதனால் டென்ஷன் ஆகாதீங்க. சில பேருக்கு லைட்டாக வயிறு எரிச்சல், சில பேருக்கு இந்த அஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கெமிக்கல் வியாபாரம் பண்ணுறவங்க, ரசாயனத்தை சார்ந்து இருக்கக்கூடிய வியாபாரம், அதுலேயுமே யாரெல்லாம் இந்த இயற்கை வைத்தியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் யோகமாக இருக்கும். இன்னொன்று, இன்றைய நாள் வந்து உங்கள் கணவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்லது உங்கள் மனைவி சொல்லக்கூடிய வார்த்தைகளில் பயங்கரமான ஞானம் புதைந்திருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கோல்டு வார்லாம் வரும், பார்த்து மேனேஜ் பண்ணிங்க. பெருசாக டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் நல்ல மருத்துவம் கிடைக்கும். நரம்பு பாதிப்புகள், பின்னாடி பிடிப்பு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இன்றைய நாள் போய் டாக்டரை பார்த்தீங்கன்னா பட்டு நடக்கும். இந்த நாள் பொதுவாகவே வைத்தியநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அருமையான பாட்டு, ஏலிசை, நாடகம், கச்சேரி, வேதம், புரோஹிதம், மந்திரம், சூக்ஷமம், ஸ்லோகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் உருவாகக்கூடிய நாள். அருமையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். பெருசாக இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நன்னா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரசாயன தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ப்ராஜெக்டில் யாரெல்லாம் குவாலிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், quality controller, quality assurance, quality inspection இந்த மாதிரி தொடர்புகள் எல்லாம் இருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். இந்த மாதிரி நாட்களில் உங்கள் வீட்டில் கூட குவாலிட்டி செக் பண்ணுவீங்க. அவங்க ரெண்டு போட்டு அனுப்புவாங்க, டெய்லியும் சாப்பிட்ற அதே சோறு தானே, சாப்பிட்டு வந்துச்சு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கவுன்சிலர் மாதிரி இருப்பீங்க. கவுன்சிலர்னால் நான் சொல்கிறது பொலிட்டிக்கல் கவுன்சிலர் இல்லை. ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா கவுன்சிலிங்க்கு போவோம்ல, கவுன்சிலிங் தெரப்பின்லாம் கேள்விப்படுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் தெரப்பி கொடுப்பீங்க. அப்படி இல்லைனா மச்சான் இது சரியாக போயிடும், இப்படி பேசு அப்படி பேசுன்னு சொல்லி அவனுக்கு மூளையாக இருந்து செயல்படுத்துவார். அமோகமான நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்தையுமே உங்களால் செய்ய முடியாதுங்கிற மாதிரியே இருக்காது. 100% ஜெயிக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் பேசுகிற முடிக்கிற வரைக்கும் அமைதியாக மற்றவங்க இருக்கணும். அப்போ தான் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மற்றவங்களுக்கு புரியும். ஏன்னா இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களில் நிறைய ரகசியங்கள் புதைந்திருக்கும். ஒரே வார்த்தையில் 4 அர்த்தங்கள் புதைந்திருக்கும். அதனால் பார்க்குறவங்களுக்கு தான் புரியணும். ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அது பேசுறதுக்கு. அதே மாதிரி வரக்கூடிய பணமும் சரி, பணம் வந்துருச்சுன்னு சொன்னால் நின்றோம். அதனால் ரகசியத்தை ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுறது தான் பெட்டர். மற்றபடி பெரிய ஒரு பாதிப்பு ஒன்றும் கிடையாது. அஜீரணத்தை கொடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது நன்று. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகண் வந்து ததாஸ்திரன்றே. வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.